வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஷாப் வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஆல்டோவை ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க. பேசி முன்ன பின்ன பண்ணி கொடுத்தோம் பாருங்க வண்டி அண்ணனுக்கு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து வராரு. திருநெல்வேலியிலேருந்து வராரு. வந்து பிஎஸ்எஃப் பார்டர் போலீஸ் அண்ணன் வந்து ரொம்ப நாள் வீடியோ பார்ப்பாரான். பார்த்துட்டு வண்டி எடுக்க வந்துருக்காரு. நான் சொல்றது அண்ணனோட கருத்து கணிப்பு கேளுங்க.
நான் திருநெல்வேலியிலேருந்து வண்டி எடுக்க வாரிக்கிறேன். நல்லபடியாக அண்ணன் வந்து பேசினேன், எல்லாம் நல்லபடியாக பண்ணி தந்தாங்க. எல்லாரும் வாங்க, இதே போல் நல்லபடியாக அண்ணன் பண்ணி தருவாங்க. Thank you.
Channel வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டிருந்தேன். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால் வந்தார். காரைக்கால் வந்து வண்டியை பார்த்து வண்டி பேசி முடிச்சுட்டாரு. நான் சொல்கிறது அண்ணனோட கருத்து கணிப்பு கேளுங்க. அண்ணா எங்கேருந்து வரீங்கன்னா?
காரைக்கால்லேருந்து வரேண்ணா.
ஆ
இது மாதிரி வண்டி பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் எடுத்தாச்சு.
ம் ம் இந்தா. நல்லா இருக்கா வண்டி?
வண்டி நல்லா இருக்குண்ணே.
எங்கே போகிறீங்க? ஸ்ட்ரைட்டாக போவா காரைக்கால் நகர்.
காரைக்கால்.
நாங்கள் அண்ணனை தேடி வந்தோம். நல்லா நாங்கள் எதிர்பார்த்த ரேட்டுக்கு கம்மி பண்ணி கொடுத்துட்டாங்க.
எங்கேருந்து வரீங்க?
காரைக்கால்லேருந்து வரோம். நம்பிக்கையோடு வந்தோம். அதேமாரி அண்ணன் நாங்கள் எதிர்பார்த்த மாரி கம்மி பண்ணி நல்ல வண்டியாக எங்களுக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் டேரெக்டாக பேசி நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் வண்டி போனோன்னா அண்ணன் ஊரில் நான் பண்ணிக்கிறேன் நேம் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னாரு. சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். என்னோட சப்ஸ்கிரைபுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கோங்க பாருங்க. வணக்கம். வண்டி காரைக்கால் கிளம்பிச்சு பாருங்க. அருமையான வண்டி, கம்மியான விலை தான்.